டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல சட்டசபை தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் யார் வரப்போறாங்க, எந்தெந்த கட்சிகள் இடம்பெறும், யார் யாருக்கு எந்தெந்த தொகுதிகள், எத்தனை தொகுதிகள் அப்படிங்கறத இந்த ரெண்டு பேர் தான் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு NainarNagendran தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாரு. சோ இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியில இருந்து தொகுதி இவங்களுக்கு இவ்வளவுதான் கிடைக்குமா, அவங்களுக்கு அவ்வளவு கிடைக்குமா, அப்போ BJP எண்பது வரைக்கும் கேக்குறாங்க, எண்பத்தி அஞ்சு வரையும் கேக்குறாங்க, முன்னாடி இருபது சீட்டை மட்டும் தான் கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லியும் ரூமர் வந்துட்டு இருந்தது. அண்ட் இது உண்மை அப்படின்னு சில பேரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வகையில ரேஷியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அது உண்மையாதான் இருக்குமோ அப்படின்ற ஒரு கணிப்பும் இருந்துச்சு. அதை தாண்டி இப்போ வந்து ஏ அதிமுகவும் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு இவ்வளவு சீட்ஸ் வேணும்ப்பா, நாங்க இதுதான் நிப்போம் அப்படிங்கறத அவங்களும் தெளிவா சொல்லுவாங்க. இந்த ஊர் எனக்கு, அந்த ஊர் எனக்கு, நான் அப்பா அப்பான்னு பல பஞ்சாயத்து. இதை தீர்த்து வைக்க போறதும் இதை ஃபேஸ் பண்ண போறதும் யார் தெரியுமா? EdappadiPalaniswami அவர்கள் அதிமுகவில இருந்தும் பாஜகவில இருந்து மத்திய உள்துறை அமைச்சரான AmitShah, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இதை பத்தின முடிவு எடுப்பாங்க. இதுல யாரும் எப்பொழுதும் சம்பந்தப்படவே மாட்டோம் அப்படிங்கறத NainarNagendran அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. சோ அண்ணாமலை இந்த இடத்துல இருந்திருந்தா செமையா இருந்திருக்கும்ல. சோ அவர் உள்ள போயிட்டு கொலாப்ஸ் பண்ணி BJP க்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பா இழுத்துட்டு போயிருப்பாரு. அந்த அளவுக்கு டிபேட் பண்ணி எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாகவும் அங்க வந்து வச்சிருந்திருப்பாரு. சோ அவர் மிஸ் அவுட் ஆயிருந்தாரு அப்படின்னாலும் அவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் பேசி என்ன டிஸ்கஸ் பண்ணி என்ன எடுத்துட்டு வர போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். NainarNagendran அவர்கள் வந்துட்டு ரீசெண்டா ரீசெண்டா கிடையாது, அப்போல என்ன என்ன பண்றாரு அப்படின்னா, இரட்டை இலையில கன்ஃபார்மா தாமரை பூ மலரும் அதுக்கு மேல அப்படிங்கறத அவர் சொல்லியிருந்தாரு. சோ அவர் சொல்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு AmitShah வும் சொல்லியிருந்தாரு, இவரும் சொல்லியிருக்காரு. ஆனா எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்காரு, கூட்டணி ஆட்சி எல்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா, இதெல்லாம் நாங்க மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவர் எந்த பேஸ்ல இவர் சொல்றாரு, எந்த பேஸ்ல அன்னைக்கு அவர் சொல்லும் போது இவர் கம்முன்னு இருந்தாரு அப்படிங்கிற பல கேள்விகள் தொண்டர்கள் மத்தியில போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி என்னதான் இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருந்தாலும் மக்களுக்கும் தெரியும் இது கூட்டணி ஆட்சியா தான் மோஸ்ட்லி வருமோ அப்படிங்கிறது. சரி, ஏன்னா போன டைமும் நடந்துச்சு டிஎம்கேக்கு காங்கிரஸ்க்கு அப்படின்னு சொல்லி வரும்போது காங்கிரஸ் வந்து எந்த விதமான விஷயங்களையும் I think போன எலெக்ஷன்ல அவங்க எதையுமே வந்துட்டு ஒரு கோட்பாடா இதெல்லாம் இருக்கணுங்க அப்படின்னு சொல்லி கம்பல்ஷன் கொடுக்கல. பட் பாஜக அப்படி கிடையாது. இப்போ அவங்க எல்லா இடத்துலயுமே அதுவும் அவங்க மத்தியில ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்க எல்லா கம்பல்ஷன் எல்லா கம்பல்சரியுமே என்ன பண்றாங்க அப்படின்னா ஒண்ணு ஒண்ணா வந்து அதி AIADMK மேல திணிக்க தான் ஆரம்பிக்க போறாங்க. சோ இதை வந்து கூட்டணியில தான் முடிய போகுது அப்படிங்கிறது பலரின் கருத்து. சோ இப்போ கூட்டணி ஆட்சியா பாஜக AIADMK இருக்கிறாங்க அப்படின்னும் போது இவங்க கூட இன்னும் எந்தெந்த கட்சிகள் இணையலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது எல்லாரும் வந்து தெரிஞ்சது AIADMK கூட அப்பையில இருந்து இருக்கிறது தேமுதிக, இந்த பாஜக கூட பாமக. ஸோ இவங்க இல்லாம இன்னும் சில கட்சிகள் வந்து ஆட் ஆனா நல்லா இருக்கும் அப்படிங்கறத யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இந்த முடிவை வந்து சீக்கிரமா நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Wait and see, wait and watch அப்படிங்கிறத சஸ்பென்ஸாவே வச்சிட்டு இருக்காங்க. அண்ட் பத்தா குறைக்கு NainarNagendran அவர்களும் மு க ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணணும்ல, ஏன்னா அவர் வேற தலைவர் ஆயிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய பொசிஷன்ஸை வச்சும் அவர் இவ்வளவு நாள் ஒர்க் பண்ண அந்த திறமையெல்லாம் வச்சும் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. திண்டுக்கல்ல ஈஸ்டருக்கான ஒரு சிறப்பு பிரார்த்தனை ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதுல போய் பங்கெடுத்துக்கிட்டாங்க பாஜக தரப்பினர். சோ அதுல வந்து அவர் பேசியிருக்காரு, எப்படியாவது வந்துட்டு இந்த வாட்டி டிஎம்கேவை எப்படியாவது அந்த எலெக்ஷன்ல தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னா லைஃப் டைம்ல அவங்க திரும்பவும் வந்து ஆட்சி பிடிக்கவே முடியாது, திண்டுக்கல் பூட்டு போட்டு பூட்டிடலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நம்ம ஓவர் கணக்கெல்லாம் போடக்கூடாது. இப்போதைக்கு நமக்கு ஆட்சி கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமே தவிர லைஃப் டைம் அவங்க வர முடியாதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? Because கூட்டணி ஸ்ட்ராங் பாஸ். அவங்க கிட்ட இருக்கிற கூட்டணி மீதம் இருக்கிற எல்லார்கிட்டையும் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அவங்களுக்கு பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஸ்ட்ராங்கா நினைக்கிறாங்கல்ல. கம்மு போட்டு ஒட்டின மாதிரி அவ்வளவு சூப்பர் சூப்பரா வந்து கூட்டணியை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம NainarNagendran அவர்கள் மு க ஸ்டாலினை மத்திய அரசினுடைய கண்ட்ரோல்ல மு க ஸ்டாலின் அவர்கள் இல்ல அப்படிங்கிறத தாண்டி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமும் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி இது எலெக்ஷன் கிட்ட நெருங்குதுல, இன்னொரு ரொம்ப கம்மியான ஒரு லைஃப் டைம் தான் இருக்குன்ற ஒரு சூழல்ல எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கத்த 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 கத்தன்னு இந்த கட்சியை பத்தி பேசுறது, அந்த கட்சியை பத்தி பேசுறது, சண்டை வாங்குறது, சண்டை மூட்டுறது, ஃபயரிங் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். நமக்கு நிறைய கண்டென்ட் கிடைக்கும் போது நம்ம ஜாலியா பேசிதான் இருக்க போறோம். ஸோ நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மேபி உங்களுடைய ஒரு மைண்ட் தாட் என்னவா இருக்கு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல எந்த கட்சி மேபி டிஎம்கேவை தோக்கடிச்சு வரலாம், இல்ல டிஎம்கேவை லீட் பண்ணி போகலாம், இல்ல கிட்டத்தட்ட அவங்க கூட வரலாம், அவங்கள இல்லாமையும் பண்ணலாம், என்ன வேணா இருக்கும்ல. உங்களுக்கு எந்த கட்சி தோணுது அப்படிங்கறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், தெரிஞ்சுக்கலாம். நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.